அதான் நீங்க சொல்றீங்களே, சூப்பர் ஸ்டார் எடுத்து யாருமே ஆசைப்படாது. சூப்பர் ஸ்டார் ஒரு ஆள் தான், ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் தான், வேற யாரும் வர முடியாது, வர முடியாதுங்க.
வேற யாரும் வர முடியாது,
நீங்க இன்னும் எத்தனை வருஷம் வேணா எடுத்துக்கோங்க, ஒரே சூப்பர் ஸ்டார் எழுதி வச்சதுங்க வரலாறுல, ஒரே சூப்பர் ஸ்டார் தாங்க. ரஜினியை தாண்டி இன்னொரு ரஜினி வர முடியாதுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதாவது கலாநிதி மாறன் தான், சிவாஜிராவுக்கு போட்டி சிவாஜி தான், ரஜினிக்கு போட்டி ரஜினி தான், வேற எவனும் கிடையாது.
எவனும் கிடையாது. நீங்க யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க
நான் யாரையும் குடிப்பட்டு சொல்ல, நீங்க கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண, யாரையும் கிரியேட் பண்ண சொல்ல. இந்த தமிழ் சினிமாவோட ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாருங்கிறது அந்த மனுஷன் மட்டும்தான், வேற எவனும் கிடையாது. வேற எவனும் அந்த இடத்துக்கு நிக்கவும் முடியாது, நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. அதையும் சொல்றேன், நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. 50 வருஷம் சும்மா இல்ல, 50 வருஷம் இன்னும் ஒரு மனுஷன் ஹீரோவா நிக்கிறானா அது அந்த மனுஷனோட உழைப்பு தான். அந்த உழைப்பு வந்துட்டு பார்த்தா இன்னும் வைத்தறிச்சல் பட்டுட்டு தான் இருக்காங்க. மேக்ஸ்லாம் தலைவர் உபேந்திரா வர சீன்லாம் அப்படியே ஃபயர் விட்டே இருக்கலாம். கூலிக்கு எப்படி, ஜெயிலருக்கு எப்படி இருந்துச்சு அதே ஈக்குவல் தான் கிளைமேக்ஸ்ல கூலிக்கும். அந்த லெவல்ல இருக்க படம். கொஞ்சம் கூடி மாஸ் குறையல. அதாவது லோக்கி கமல் ஃபேனுன்னாரு, கமலுக்கு கூடி எப்படி வச்சிருப்பாரான்னு தெரியல. அந்த லெவல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா தலைவருக்கு வச்சுட்டாரு. தலைவர் சொன்னோம்னா 50 வருஷம் இந்த மனுஷன் சினிமால இன்னும் நிக்கிறாரு. எல்லாத்துக்கும் அவருக்கு அடுத்த வந்த எல்லாருமே சொல்றாரு, எல்லா ஃபேன்ஸா, மற்ற ரசிகர் ஃபேன்ஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வயித்தெரிச்சலா இருக்கு. ஏன் தலைவர் வந்துட்டு இப்படி வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் 50 வருஷம் நிக்கிறாரு அப்படின்ட்டு. காலையிலே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாரு சோசியல் மீடியால. நல்லா இல்ல நல்லா இல்ல அப்படிலாம் கிடையாது. ஜெயிலருக்கு இதே தான் சொன்னாங்க. ஜெயிலர் எவ்வளவு பெரிய ஹிட் அடிச்சிச்சு, அதே தான் கூலி ஹிட் அடிக்கும், கண்டிப்பா அடிக்கும். 1000 கோடி அடிக்கும், 1000 கோடி சொல்ல. தலைவர் அடிச்ச ரெக்கார்டை இன்னும் யாரும் அடிக்கல, சரிங்களா? இந்த ரெக்கார்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தலைவர் செட் பண்ணி வச்சுட்டாரு. இன்னொரு ஆள் பிறந்து வரணும் தலைவர் ரெக்கார்டு அடிக்கிறதுக்கு, அவர் வருவாரு. ஜெயிலர் 2வும் இந்த ரெக்கார்டை ஜெயிலர் 2 அடிக்கும். அதான்
சார்? தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி படம் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாருங்களேன், இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா படம்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? இல்ல 1000 கோடிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க 1000 கோடி அடிக்கும், 1000 கோடி அடிக்கணும்ட்டு. அதாவது இதான் சொல்றேன், தலைவர் அடிச்ச ரெக்கார்டே இன்னும் யாரும் அடிக்காம இருக்காங்க. தலைவர் 1000 கோடி அடிச்சாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான். அதை அடிக்கிறதுக்கு இன்னொரு ரஜினி வந்துட்டு பரப்பாரெல்லாம் தெரியாது. தலைவர் இருக்கிறேன்னு தலைவர் தான் நம்பர் 1. தலைவரை தாண்டி யாருமே வர முடியாது. அவ்வளோதான்.
இந்த ஸ்டோரி வந்து விஜய்க்கு எழுதின ஸ்டோரி அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ரஜினிக்கு எழுதின ஸ்டோரி தானா?
தலைவர் இந்த ஸ்டோரி நீங்க வேற எங்கன்னா எழுதுங்க, ஆனா தலைவர் நடிச்சா மட்டும்தான் ஸ்கிரீன் பிரசன்ஸ்.
73 வயசுல ஒருத்தர் ஹீரோவா நடிச்சிருக்காரு. படம் எப்படி நடிச்சிருக்காரு?
74 வயசுங்க, 50 வருஷங்க ஹீரோவா நிக்கிறாருல, அதான் விஷயமே, அதான் கெத்து. இன்னும் 74 வயசுல என்ன பண்ணி என்னெல்லாம் வந்து நீங்க நான் நட ஓடு சண்டை போடு டான்ஸ் ஆடு அப்படின்னு சொன்னா என்னால முடியுமான்னு தெரியல. அந்த மனுஷன் வந்துட்டு 74 வயசுல நின்று தான, அதாவது உழைப்புங்கிறது அந்த மனுஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவ்வளவு விரும்பி பண்றாரு. அது நிறைய பேத்துக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அது வயித்தெரிச்சலா இருக்கு, சரிங்களா? அந்த மனுஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் நிக்கிறாரு, இந்த ஸ்கிரீன்ல இன்னும் நிக்கிறாரு. அதாவது படம் நல்லா இல்ல நல்லா இல்ல எவன் சொல்றானா அவன் வந்துட்டு பாத்தீங்கன்னா வருவாங்க அவங்களுக்கு. அதாவது ஒண்ணு நம்ம கொடுக்குறோம்னா திரும்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திரும்ப அடிக்கும். அதே தான் தலைவர் படம் வரும்போது மட்டுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு அவங்க தான் பெரிய ஆளு, அவங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதை நான் யாருன்னு சொல்ல விரும்பல, அது அவங்களுக்கே தெரியும்.
இப்ப தலைவர் வர படம் வந்து வேணுமே டவுன் பண்றாங்கன்றீங்களா?
கண்டிப்பா. நீங்க காலைல சோசியல் மீடியா பாத்தீங்களா? நீங்க காலைல சோசியல் மீடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ போயிட்டு இருக்கு. ஆனா ஜெயிலருக்கு இதே தான் பண்ணாங்க. ஜெயிலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதே தான் இப்போ முதல்ல ஃபேன்ஸ்லாம் வந்துட்டாங்க. ரெண்டாவது நாள் வந்து பாருங்க, அப்படியே பிக்கப் ஆகி போயிட்டே இருக்கும். அதே தான். அதாவது சொல்றேன்ல, லோக்கி கொடுத்ததுலே பெஸ்டான படம் கைதிக்கு அப்புறம் விக்ரம்க்கு அப்புறம் நான் கூலின்னு தான் சொல்லுவேன்.
இல்ல தலைவர் படத்தை வேணும்னே டவுன் பண்றாங்கன்னு சொல்றீங்களா? அப்படி யார் பண்றான்னு சொல்ல முடியுமா?
நான் பண்றவங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் இல்லை, அது பண்ணுவாங்க.
இல்ல இல்ல தலைவருக்குன்னு ஒரு மாசம் இருக்கு, என்னைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்றப்ப அவரை யாருமே மட்டம் தட்ட மாட்டாங்க.
ஆமாங்க, எல்லா கோலிவுட், சாண்டல்வுட், பாலிவுட் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. எல்லாருமே ஒரே ஸ்டைல என்ன சொல்றாங்க, இந்த தமிழ் சினிமாவோட ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாருங்கிறது அந்த மனுஷன் மட்டும்தான், வேற எவனும் கிடையாது. வேற எவனும் அந்த இடத்துக்கு நிக்கவும் முடியாது, நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. அதையும் சொல்றேன், நினைச்சு கூடியும் பார்க்க முடியாது. 50 வருஷம் சும்மா இல்ல, 50 வருஷம் இன்னும் ஒரு மனுஷன் ஹீரோவா நிக்கிறானா அது அந்த மனுஷனோட உழைப்பு தான். அந்த உழைப்பு வந்துட்டு பார்த்தா இன்னும் வைத்தறிச்சல் பட்டுட்டு தான் இருக்காங்க.
இல்ல இன்னைக்கு இருக்க கலைஞர்கள் நான் சூப்பர் ஸ்டார் ஆயிடுவேன்றாங்களே, இன்னைக்கு இருக்க கலைஞர்கள் நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களே,
புரியல? அதாவதுங்க சூப்பர் ஸ்டாருங்கிற வேற, சூப்பர் ஸ்டார்டம்ங்கிற வேற. அதாவது ஒரு மனுஷன் வந்து உழைச்சு 50 வருஷம் நின்று எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒத்துக்கிட்டாதான் சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் நம்ம யார் வேணாலும் வரலாம். நாளைக்கு வளர்ந்து வர நடிகர் கூடயுமே ஒரு 10 படம் 100 கோடி இட்டு கொடுத்தாலுமே அவர் சூப்பர் ஸ்டார்டம். சரிங்களா? அதான் நீங்க சொல்றீங்களா, சூப்பர் ஸ்டார் எடுத்து யாருமே ஆசைப்படாது. சூப்பர் ஸ்டார் ஒரு ஆள் தான், ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் தான், வேற யாரும் வர முடியாது, வர முடியாதுங்க.
வேற யாரும் வர முடியாது.
நீங்க இன்னும் எத்தனை வருஷம் வேணா எடுத்துக்கோங்க, ஒரே சூப்பர் ஸ்டார் எழுதி வச்சதுங்க வரலாறுல ஒரே சூப்பர் ஸ்டார் தாங்க. ரஜினியை தாண்டி இன்னொரு ரஜினி வர முடியாதுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதாவது கலாநிதி மாறன் தான், சிவாஜிராவுக்கு போட்டி சிவாஜி தான், ரஜினிக்கு போட்டி ரஜினி தான், வேற எவனும் கிடையாது.
எவனும் கிடையாது. நீங்க யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
நான் யாரையும் குடிப்பட்டு சொல்ல, நீங்க கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண, யாரையும் கிரியேட் பண்ண சொல்ல.